இன்றைய ஆதவன் பார்வையில் ஊத்துக்கோட்டை அருகே விவசாயி வீட்டின் பூட்டை உடைத்து 12 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் 1.5 சவரன் தங்க நகையும் திருட்டு. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த கச்சூர் பகுதியில் வசித்து வருபவர் பாஸ்கர் சுஜாதா தம்பதியினர். இவர்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் 24/4/2025 அன்று இரவு 9 மணி அளவில் பயிர் செய்யும் விவசாய நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக பாஸ்கர் சென்றுள்ளார். தனிமையில் இருந்த பாஸ்கரின் மனைவி சுஜாதா அருகில் இருக்கும் தன்னுடைய உறவினர் வீட்டிற்கு தூங்குவதற்காக சென்றுள்ளார். பின்னர் 25/4/2025 அன்று அதிகாலை 4 மணி அளவில் தன்னுடைய வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது பூட்டு உடைக்கப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 12 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் 1.5 சவரன் நகையும் திருட்டு போனது தெரிய வந்துள்ளது. இதனை குறித்து பென்னாலூர்பேட்டை C4 காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து பாஸ்கர் சுஜாதாவிடம் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இதுபோன்ற திருட்டு மற்றும் கடை உடைப்பு போன்ற சம்பவங்களால் மக்களிடையே அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.